Welcome to O T T Junction Bigg Boss Tamil season seven. இந்த வீடியோல ஒரு மூணு விஷயத்தை பார்க்க போறோம். முதல்ல வந்து vanitha vijayakumar ஒரு ரெண்டு மூணு போஸ்ட் போட்டிருக்காங்க. அது என்னன்னா, நாலஞ்சு வேலை இருக்கு, அசிஸ்டன்ட் டைரக்டர், அஞ்சாறு படத்துல நயன்தாரா த்ரிஷா மாதிரி ஹீரோயினா நடிக்க போறாங்க அப்படின்லாம் சொன்னாங்க. கடைசியில பார்த்தா குண்டூர் காரம் அப்படிங்கிற ஒரு படத்துடைய தெலுங்கு படம், மகேஷ் பாபு நடிச்ச படம், ஆஹ் ஒன்பதாம் தேதி நெட்ஃபிளிக்ஸ்ல வரப்போகுது. அந்த படத்துடைய ஒரு பாடலுக்கு வந்து ஒரு மியூசிக் வீடியோ பண்றாங்க போல் இருக்கு. ஆஹ் இவங்க jovika, அதாவது ஜோவிகாவை வந்து ஃபெமினா காமிக்கணும், அந்த பொண்ணு பார்த்தா ஆம்பளை மாதிரி இருக்கு, அது நடந்துக்கிற விதம்லாம் தடுக்கு முறுக்குன்னு தடி தடுக்கி விழுகுது அங்கங்க ஜோக்கர் மாதிரி, அதை கொஞ்சம் ஃபெமினா காமிக்கணும்னு சொல்லி விசித்ராட்ட சொல்லியிருக்காங்க. விசித்ரா அதை ஒரு பேட்டியில போட்டு உடைச்சிட்டாங்க, அந்த பொண்ணை ஃபெமினா காமிக்கணும் அப்படிங்கிறது அது ரொம்ப கஷ்டம். ஆஹ் ஏன்னா ஒரு பெண்மை தன்மையோட காமிக்கணும், நம்பர் ஒன். ஸோ அதுக்காக இவங்க வந்து அந்த மியூசிக் வீடியோ போட்டிருக்காங்க. அதுல வந்து பயங்கர கிளாமரா அவங்கள ட்ரெஸ் பண்ணி, அது அவங்களுக்கு பொருத்தமாவே இல்லை. சின்ன பொண்ணு, பத்தொன்பது வயசு தான் ஆகுது அந்த பொண்ணுக்கு, அது பொருத்தமாவே இல்லை. இவங்க சொன்னாங்க, எங்க அப்பா வந்து என்ன நடிக்க வச்சது வந்து என் விருப்பம் இல்லாம நடிக்க வச்சுட்டாருன்னு அவங்க அப்பாவெல்லாம் திட்டினாங்க. இவங்க இப்ப ஆஹ் இந்த மாதிரி பண்றாங்க. இது குறித்து பயங்கரமான க கமெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்கு. பொண்ணை வந்து தப்பா வழி நடத்துறாங்க, பொண்ணை வந்து ராங்கா கைட் பண்றாங்க, அவங்கள படிக்க விடாம தற்கூரியா பண்ணிட்டாங்க அப்படின்னு கடுமையான விமர்சனங்கள். ஸோ அந்த போஸ்டுக்கு கீழே இருக்கிற கமெண்ட்டை தான் பார்க்க போறோம். அதுல நிறைய கமெண்ட்ஸ் இருக்கு. அதுல செலக்டிவா சில இதை படிக்க போறோம். அதுல நானூத்தி மூணு கமெண்ட்டுக்கு மேல இருக்கு. ஆஹ் அதுல என்னென்னலாம் வந்திருக்குன்னு பார்ப்போம். I am only twenty five, I have years before I got to learn அப்படின்னு அந்த அனன்யா ராவ் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. யாரு இந்த அனன்யா வந்தாங்களா பிக் பாஸ்ல, அவங்க வந்து பாராட்டியிருக்காங்க இவங்களை டேம் கேர்ள் அப்படின்னு. ஆஹ் அடுத்து ஒருத்தர் சொல்லியிருக்காரு, spoiling her daughter future too, பெண்ணோட எதிர்காலத்தை கெடுக்கிறாங்க அப்படின்னு. ஒருத்தர் வந்து looks good but when opens her mouth பஜாரி தான், அவ வாயை திறந்தா பஜாரி தான் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கமெண்ட் போட்டிருக்காரு. அடுத்து அதுக்கு கீழே ஒரு அஞ்சு ரிப்ளை இருக்கு. ஸோ அதை இருக்கட்டும், அந்த ரிப்ளை டைம் இருந்தா பார்ப்போம் நம்ம டயத்துக்குள்ள. அப்புறம் ஒருத்தர் இருட்டறையில் முரட்டு குத்துன்னு ஒருத்தர் போட்டிருக்காரு. அதுக்கு கீழே நாலு reply. A genuine question, how old is this child, இந்த குழந்தைக்கு என்ன வயசுன்னு ஒருத்தர் கேட்டிருக்காரு. நிஜமாவே எனக்கும் அப்படிதான் இருந்தது, இந்த சின்ன வயசுல இப்படி பண்றாங்களே அப்படின்னு. என்னடா இது, ஜூனியர் த்ரிஷா நயன்தாராக்கு வந்த சோதனைன்னு ஒருத்தர் போட்டிருக்காரு. Spoiling her future at the age, she won't get character role if you post pictures like this, only item song தான் வரும், அது வந்து தேவையா அப்படின்னு சொல்றாங்க. என்ன கொடுமை சரவணா இது அப்படின்னு ஒருத்தர் வந்து ஸ்மைலி போட்டிருக்காரு. கொஞ்சம் கூட வெட்கமே இல்லை அப்படின்னு. நம்ம ஊருக்கு என்னதான் ஆச்சுன்னு ஒருத்தர் கேட்டிருக்காரு. காசு வந்துட்டா கழுத்த கூட கணக்கு கழுத கூட கண்ணுக்கு அழகா தெரியும்னு ஒருத்தர் போட்டிருக்காரு.
பீட்டர் பால் டாட்டர் ராக்ஸ், அவங்க அப்பா பீட்டர் பால் நினைக்கிறேன், அதை குறிப்பிடுறாருன்னு நினைக்கிறேன். The future Trisha nine அப்படின்னு ஒருத்தர் போட்டிருக்காரு. ஜாடிக்கேத்த மூடின்னு ஒருத்தர் போட்டிருக்காரு. என்ன கருமண்டா இது அப்படின்னு ஒரு கமெண்ட். சீரியஸ்லி லுக்கிங் பேட் சிஸ்டர்னு ஒருத்தர் வந்து சொல்லியிருக்காரு. jebavika பேசிக் ரெஸ்பெக்ட் படிமா அப்படின்னு ஒருத்தர் சொல்லியிருக்காரு. அந்த ஃபியூச்சர் நயன்தாரா அண்ட் த்ரிஷா தானே இது கன்றாவி அப்படின்னு ஒருத்தர். ஒரு lawyer, police officer, government servant, டீச்சர்னு பெருமையா சொல்லலாம். ஒரு கிளாமர் டாலா ப்ரொஜெக்ட் பண்ணா போன்ற வயசாடா இது, இந்த வயசுல இதை பண்ணலாமான்னு கேக்குறாரு. Even though your mother is multi talented, she lost her cinema career when she was in peak, but you don't do that mistake. So congratulations to achieve in Tamil, Tamil cinema uh, career, all the best baby ன்னு ஒருத்தர் வாழ்த்திருக்காரு. பாருங்க, நம்ம பாசிட்டிவான கமெண்ட்ஸையும் படிக்கிறோம். சில பேர் வந்து நெகட்டிவ் மட்டும் தான் போடுறோம்னு சொல்றாங்க. இங்க பாருங்க, பாசிட்டிவையும் படிக்கிறோம் பாருங்க. எனக்கு மட்டும் ஏன் கோவமா வருதுன்னு ஒருத்தர் கேட்டிருக்காரு. That's why Vichu ma'am said basic education is very important in our society and life. ஆனா இது உண்மைதான், பேசிக் எஜுகேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். சி என்னடி கர்மம் இது, வாமிட் வருது. இதுல வந்து உங்க அம்மா வந்து ஒழுங்கு மாறி ஐஷு ஆர்ட்ஸ் பேரண்ட்ஸ தப்பா பேசுறா. ஃபர்ஸ்ட் உங்க அம்மாவை ஒழுங்கா இருக்க சொல்லு. ஐஷு பேரண்ட்ஸ தான் பெஸ்ட் பேரண்ட்ஸ், அதை விட நீங்க ஒன்னும் பெஸ்ட் இல்ல. ஐஷுவை பத்தி பேசுனீங்கன்னா ஒரு ட்வீட் போட்டாலே ஆஹ், நாரிடுவீங்க அப்படின்னு சொல்லி ஐஷு சப்போர்ட்டர் போட்டிருக்கு. vanitha வந்து கடுமையா அட்டாக் பண்ணியிருக்காரு. Beautiful mothers, gorgeous daughter in character sense, personality, vibe and looks. Any project you both do, you have my full சப்போர்ட்னு ஒருத்தர் பாசிட்டிவான ஒரு நல்ல கமெண்ட் போட்டிருக்காரு. You going to rock this industry Jo, keep being you அப்படின்னு அலன்யா அல ஆலியானா சான் அப்படின்னு ஒருத்தர் போட்டிருக்காரு. போட்டோஷாப் பண்ணீங்களா, ஒன் மந்த்ல இவ்வளவு மாற்றம் அப்படின்னு ஒருத்தர் போட்டிருக்காரு. வருங்கால நயன்தாரான்னு ஒருத்தர் ஸ்மைலி. கள்ளி ஸ்கூலுக்கு போகிற வயசுல ஐட்டம் டான்ஸ் ஆடுறியா கள்ளி அப்படின்னு ஒருத்தர் போட்டிருக்காரு. ஏன்னா இவங்க தானே கேட்டாங்க கள்ளி பொய் சொல்றியான்னு. ஆஹ் அப்புறம் மயக்கம் என்ன மூவில ஒரு சீன் வரும், அதுல தனுஷ் பிக்சர் எடுக்கும் போது ஒரு அம்மா மாடல் மேல தண்ணி ஊத்துவாங்க, அந்த சீன் தான் எனக்கு ஞாபகத்துக்கு வருதுன்னு போடுறாரு. என்ன கொடுமையா இது அப்படின்னு ஒருத்தர். ரொம்ப அழகா இருக்குங்க jovika விஜயகுமார், உங்க லிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு, நிறைய ஷூட் பண்ணுங்க, பிலிம் இண்டஸ்ட்ரியில பெரிய ஆளா வாங்கன்னு சொல்லி அவர் பாரு, எங்களெல்லாம் பார்த்தா உங்களுக்கு பாவமா இல்லையாடா அப்படின்னு ஒருத்தர் கேட்கிறாரு. அப்புறம் perfect shape for actress waiting more hot அப்படின்னு ஒருத்தர் போட்டிருக்காரு. உஃப் முரட்டு சம்பவம் அப்படின்னு ஒருத்தர் போட்டிருக்காரு. என்ன கொடுமை சார் முந்திரி கொட்டைன்னு ஒருத்தர். poornima ரவி ஃபேன்ஸ் கிளப் வந்து ஃபயர் விட்டுருக்காங்க, ஏன்னா அவங்களுக்கு ஃபேவரட் இல்ல புள்ளி கேங் அப்படின்னு ஒருத்தர் போட்டிருக்காரு. அஹ் அப்புறம் ஏய் கள்ளி not good அப்படின்னு ஒருத்தர் போட்டிருக்காரு. Amazing madam, your support for your daughter is out of the world, most beautiful mother in the world அப்படின்னு ஒருத்தர் போட்டிருக்காரு. அடா நம்ம தற்குறியா இது, எனிவே படிப்பு முக்கியம் அப்படின்னு ஒருத்தர் ஸ்மைலி போட்டிருக்காரு. அப்புறம் சூப்பர் குத்து அப்படின்னு ஒருத்தர் போட்டிருக்காரு. அடி கள்ளி இது உங்களுக்கு செட் ஆகலைன்னு ஒருத்தர் போட்டாரு, முடிச்சு விட்டாரு. செட் ஆகலைங்கிற வார்த்தை ரொம்ப கடுமையான வார்த்தை. சோ அதுக்கப்புறம் வெறும் ஸ்மைலியா வருது. My beautiful cute கேர்ள்னு ஒருத்தர் போட்டிருக்காரு. லுக் லைக் vanithaன்னு ஒருத்தர் போட்டிருக்காரு. ஓசம் ஜோவிமா ஆல் the best அப்படின்னு ஒருத்தர் போட்டிருக்காரு. The pink dress was really nice for her அப்படின்னு ஒருத்தர் போட்டிருக்காரு. ஸோ இதெல்லாம் பாசிட்டிவ் கமெண்ட்ஸ். ஒருத்தர் பைத்தியம்னு போட்டிருக்காரு. அப்புறம் ஆஹா என்னமோ ட்ரை பண்றாங்களே அக்கா அப்படின்னு ஒருத்தர் போட்டிருக்காரு. ஸோ இதெல்லாம் தான் இதோட ரியாக்ஷன். இப்ப நம்ம இவங்களை பார்ப்போம். பேங்காக் போயிருக்கிற மாயாவுடைய கமெண்ட். maya வந்து தாய்லாந்து பேங்காக்கு போயிருக்காங்க. ஸோ அங்க வெக்கேஷனுக்கு போயிருக்காங்களாம். ஸோ இது எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, இவங்க பிபி கொண்டாட்டத்துக்கு பயந்து தான் போயிட்டாங்க. பிபி கொண்டாட்டத்துக்கு வந்தா வச்சு செய்வாங்க, அவங்களால ஃபேஸ் பண்ணவே முடியாது. அவங்க ஏன்னா இன்டர்வியூ கொடுக்கறதுக்கே அவங்களுக்கு தைரியம் இல்லை. அவங்களுக்கும் பூர்ணிமாவுக்கும் டைரக்டா வந்து இன்டர்வியூ கொடுக்கவே தைரியம் இல்லை. அந்த கடைசியா poornima பேசுனாங்க, அதை சொல்ல மறந்துட்டேன் போன வீடியோல. அதாவது அவங்க சொல்றாங்க, என்னுடைய ரசிகர்கள் என்ன பாராட்டுங்க, யாரையும் புட் டவுன் பண்ணாதீங்க அப்படின்னு அட்வைஸ் பண்றாங்க. அது செம காமெடியா இருந்தது. இவங்க தான் மத்தவங்களை வந்து உள்ள அழிக்க பார்த்தாங்க. வெளியில வந்து இவங்களுக்கு பயங்கரமா நெகட்டிவிட்டி வருதுன்ன உடனே இப்ப வந்து நல்லவங்க மாதிரி பேசுறாங்க. சோ இதுல வந்து இந்த கமெண்ட்ரி கீழே பார்ப்போம். அந்த maya ஸ்குவாட் போட்டிருக்கிற வெக்கேஷனுக்கு போயிருக்காங்கன்னா அதித்தி பாலனோட இருக்கிற பிக்சரை போட்டிருக்காங்க. தாய்லாந்து எல்லாம் வித் அதித்தி பாலன் அந்த நடிகையோட என்ஜாயிங் ஹைடிங்னு ஒருத்தர் போட்டிருக்காரு. எங்க maya ஸ்குவாட்ல ஒரு ஆளை கூட காணும், இதுதான் ஃப்ரெண்ட்ஷிப்பா, வெக்கேஷன் ட்ரிப்பா அவங்க ஃப்ரெண்ட்ஸை விட்டுட்டு போயிட்டாங்க. ஆமா, நான் கூட சொன்னிருந்தேன் நேத்து, எங்க nixen ஐ காணோம் பூர்ணிமாவை காணோம் விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னு. Gutsy wasting time for nothing, if you are getting paid for this nothing like it, go ahead and do it. அதாவது என்ன போடுறாருன்னா, இந்த மாதிரி போடுறது வேஸ்ட், உங்களுக்கு இதுல ஏதாவது கிடைச்சதுன்னா போடுங்கடா, ஏன்டா வேஸ்ட் அப்படின்னு. இன்னொருத்தர் வந்து அடிமைகள் எங்கன்னு கேட்டிருக்காரு. அடிமைகள்னா சரவண விக்ரம், அக்ஷயா, அனன்யா, விஜய்வர்மா, poornima, இந்த மாதிரி அடிமைகள்லாம் எங்க, maya மட்டும் தனியா இருக்குன்னு. அப்படியே எங்கேயாவது போயிடு, திரும்பி எல்லாம் வந்துடாது அப்படின்னு ஒருத்தர் போட்டிருக்காரு. இது நல்ல கமெண்டா இருக்கு. என்ன தாய்லாந்து போலயே, அங்க எல்லாம் உங்க இனம் தானடா அப்படின்னு போட்டிருக்காங்க. அப்புறம் ஊரு விட்டு ஓடிட்டா, ஊரை விட்டு ஓடிட்டான்னு ஒருத்தர் போட்டிருக்காரு. என்ன மசாஜ் பார்லர் தாய்லாண்டா அப்படின்னு ஒருத்தர் போட்டிருக்காரு. கர்மம் முடிச்ச மூதேவி டாக்ஸிக் சூனிய கிழவி ஆயா கூட சேர்ந்தா Aditi Balan beware this kind of ஜந்து. ஆமா, அதித்தி பாலனோட மார்க்கெட்டே காலியா போகுது. ஆயாவா உனக்கு டார்லிங் அப்படின்னு ஒருத்தர், ஆயா வந்து உனக்கு டார்லிங் ஒருத்தர் கேட்டிருக்காரு. She should have gone to complete her surgery brother, Thailand is famous for it. என்ன சர்ஜரின்னு தெரியல எனக்கு. ஆஹ் ஆம்பளை பொம்பளைய மாத்திர சர்ஜரியா என்னன்னே ஒன்றும் புரியல.
ஆஹ் புள்ளி அப்படின்னு ஒருத்தர் போட்டிருக்காரு. நீ ஒரு ஆளு ஒரு கெட்ட வார்த்தை, உனக்கு ஒரு கண்ணாடி ஒரு கெட்ட வார்த்தை, ஆஹ் இப்படி போட்டிருக்காரு. அதை நீங்களே படிச்சுங்க. அந்த கெட்ட வார்த்தையை நான் பொது சபையில சொல்ல மாட்டேன். அதித்தி பாலன் அக்கா இப்பதான் புரியுது உங்க படம் பிளாப் ஆன ரீசன், சேர்க்கை சரியில்லை அப்படின்னு ஒருத்தர் போட்டாரு. வெளிநாட்டுலதான் இப்படி சுத்த முடியும், உள்நாட்டுல சுத்த முடியாது, வாய்ப்பே இல்லை, ஓடி ஒளிஞ்சு தெரிய வேண்டியதுதான். எத்தனை நாளைக்கு அஞ்சு வேலை இருக்குன்னாங்க, அங்க போயிட்டு ஆஹ் இப்படி சுத்திட்டு இருக்காங்க. பிரதீப் அண்ணா பேசின டபுள் மீனிங், maya அக்கா நீங்க பேசின எயிட்டீன் பிளஸ் அடல்ட் ஜோக் அப்படின்னு ஒருத்தர் போட்டிருக்காரு. லோகேஷ் அண்ணா கிட்ட கதை சொன்னீங்களே, ஷூட்டிங் எப்ப போறீங்க அப்படின்னு ஒருத்தர் போட்டிருக்காரு. தளபதி விஜய் ஃபேன்ஸ் உன்னெல்லாம் ஏமாத்த முடியாது, maya மேஜிக் பலிக்கல அப்படின்ட்டாங்க. பிக் பாஸ் குள்ள இரு இருந்த வரைக்கும் ஆஹ் பிரதீப் அண்ணா பார்க்க சொன்னாங்க பாத்தீங்களா ஆஹ் அப்படின்னு ப- ப- அது பிரதீப் அண்ணாக்கு பதில் சொல்லல பாத்தீங்களான்னு சொல்லியிருக்காங்க. பிக் பாஸ் கண்டக்டர் ஷோ போகாத அசிங்கப்பட்டுருவ, ஊரு விட்டு ஓடிட்டா பயந்தாங்குடின்னு போட்டிருக்காங்க. ஆஹ் சுத்தி இருக்கிற எல்லாரும் ஆஹ் அதை பத்தி ஒரு நெகட்டிவான ஒரு கமெண்ட். maya அக்கா மிடில் கிளாஸ்னு சொன்னீங்களே அப்படின்னு போட்டிருக்காங்க. ஆமா, மிடில் கிளாஸ் தான் டவுசரை போட்டுக்கிட்டு பேங்காக்ல சுத்திட்டு இருக்காங்க. சோ இந்த மாதிரி நிறைய கமெண்ட்ஸ். இவங்க வந்து பிக் பாஸ் கொண்டாட்டத்திலேருந்து தப்பிக்கிறதுக்கு தான் இந்த வேலையை பண்றாங்க, தப்பிச்சு ஓடுறதுக்கு தான் அப்படிங்கிறது தெளிவா புரியுது.